காலையில் பத்தரை மணிக்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளாஸுக்கு வந்து ஷார்ப்பாக டைமுக்கு போயிட்டேன். அவங்களும் வந்து இன்றைக்கி கரெக்டாக வந்துட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் லேட் ஆயிடுச்சு, பட் எல்லாருமே சீக்கிரம் வந்துட்டாங்க. அதை விட முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா,
யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் லீவ் போடுவாங்க. இன்றைக்கி வந்து யாருமே லீவ் போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து சாரி ப்ளவுஸ் கட்டிங். அப்போ ஆல்ரெடி நான் வந்து இந்த டேட்டில் சாரி ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ லீவு யாருக்கெல்லாம் கமிட்மெண்ட் இருந்ததோ அதெல்லாம் அவங்கவுங்க அவங்க அந்த டைமுக்கு முடிச்சுட்டு எல்லாருமே இன்றைக்கி கரெக்டாக இந்த டேட்டுக்கு வந்து ஆஜராயிட்டாங்க. கட்டிங் வந்து ஃபஸ்ட்டு பேக்கு பேட்டர்னை தான் வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். நேரடியாக ஒரு கஸ்டமரை எப்படி அளவு எடுத்து எப்படி வந்து மார்க்கிங் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்றது சொல்லி கொடுத்துருந்தேன். இதை வந்து நம்ம நேரடியாக துணிலையும் போடலாம், இருந்தாலுமே அவங்க கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதனால் நான் வந்து பேப்பரில் போட்டு பார்க்க சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீக் வந்து அம்பர்லா ஃப்ராக் தான் தச்சிருந்தாங்க. அதுதான் இந்த அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். பை.